மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அஹ், உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு என்னோட நோக்கம் என்னன்னாங்க, மக்களுடைய பகுதிக்கே சென்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையை வந்து அஹ், மக்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்கறதுக்காக வந்து இந்த திட்டம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதில் இந்த திருப்பூர் மாவட்டம் கனியாமூடி ஊராட்சியில் வர பதினஞ்சாம் தேதி எஸ்கேஎம் மகாலில் நடக்குதுங்க. இதில் என்ன அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு என்னுடைய அரசு துறைகள் சம்பந்தமான உங்களுடைய கோரிக்கைகள் வந்து உங்களுடைய என்னவோ அதுக்கான இதெல்லாமே இந்த ஸ்லிப்பில் இருக்குங்க. இதை நீங்கள் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணுமோ அந்த கோரிக்கையை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களோட உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விண்ணப்பத்தில் நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான நகல் வந்து இதுக்கு என்னென்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்கள் கூட அனெக்சராக உள்ளே வச்சு கொண்டு வந்து கொடுத்து நேரடியாக அந்த மகால் அந்த கூ- கூட்டம் நடைகிற இடத்துல நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா என்னுடைய அனை- அந்த துறை சார்ந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு வந்து நடவடிக்கை வந்து எடுப்போங்க.
என்னோட பேர் ராஜ்குமாருங்க. திருப்பூர் மாவட்டம் கனியாமூடி ஊராட்சியில் வசிக்கிறேங்க. உங்களுடன் ஸ்டாலின் தமிழ்நாடு மு முதலமைச்சர் ஒரு அறிவித்த திட்டம் வந்து இன்றைக்கி எனக்கு வீடு தேடி வந்திருக்கிறாங்க. பதினஞ்சு துறை சார்ந்த கோரிக்கையை என்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இந்த பதினஞ்சு துறையில் வந்து உங்களுக்கு எது தேவை, உங்களோட எது பூர்த்தி செய்யணுமோ, உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த துறையில் நீங்கள் வந்து கூட வந்து ஒரு விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. அந்த படிவத்தில் உங்களை பேர், இந்த விண்ணப்பம் எந்த துறை சா தேவைப்படுதோ அந்த துறையோட டீட்டெயில் எழுதி அந்த விண்ணப்பத்தில் பதிவு பண்ணி பதினஞ்சாந்தேதி எஸ்கே கனியாமூடியில் எஸ்கேஎம் மகாலில் நடக்கிற அந்த முகாமில் கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலுமே மிக இந்த இதை பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழ்நாடு முதல்வர் முதல்வரோட இந்த நிகழ்ச்சியும் இது உங்களோட ஸ்டாலினோட இந்த திட்டமும் இந்த வீடு தேடி வர்றது வந்து இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு பலன் நான் அடையிறது இதில் இது அந்த ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை நான் பார்க்குறேன். அவரோட மகத்தான ஆட்சிக்கும் வெற்றி வெற்றி நடை போட்டு கொண்டு வந்த ஆட்சி ஆட்சிக்கும் இந்த உங்களோட ஸ்டாலின் நிகழ்ச்சியும் வெற்றி பெறவும் இந்த முகாமும் சக்ஸஸாக நடைபெறத்துக்கு என்னோட வாழ்த்துக்களும் தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.